வாழ்க எங்களுடைய குடும்ப தலைவர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு அண்ணன் எழுச்சி தமிழர்.
மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர். வாழ்க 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 வாழ்க
நாளைய முதல்வர் அண்ணன் திருமாவளவன், நாளைய முதல்வர் அண்ணன் திருமாவளவன், எங்களுடைய உயிர் மூச்சு எழுச்சி தமிழர், எங்களுடைய உயிர் மூச்சு எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க. தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை விஎல்சிசி அணியும், மதுரை செல்லப்பாண்டி அணியும், மதுரை எம்டிஎஸ் திருமோகூர் அணியும், திருநெல்வேலி அனைத்து அணிகளை சார்ந்த கேப்டன் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு தம்பி ஒவ்வொரு அணியா சொல்லு. அதாவது இந்த
நிகழ்வுக்கு வருகையுள்ள எங்களுடைய குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் சார்பாகவும் மற்றும் விழாவிற்கு வருகின்றுள்ள எங்களுடைய முத்தாய்ப்பான ஐந்து மாவட்ட செயலாளர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருகை வரவேற்கிறோம்.
தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், கருத்தியல் களஞ்சியம் அண்ணன் எழுச்சி தமிழர், கருத்தியல் களஞ்சியம் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க.
மண்ணுரிமை போராளி அண்ணன் திருமாவளவன், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், மண்ணுரிமை போராளி அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், தத்துவ தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், ஏழைகளின் ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், ஏழைகளின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், வருங்கால பிரதமர் அண்ணன் எழுச்சி தமிழர், நாளைய பிரதமர் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்களின் எதிர்காலம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய எதிர்காலம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்கள் குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களின் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், எங்களுடைய அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க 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 வாழ்க. வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க. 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 மேடையில் அதிகமா ஏறாதீங்க, தயவு செய்து மேடையில் அதிகமா ஏறாதீங்க, தயவு செய்து மேடை அதிகமா ஏறாதீங்க.
மேடை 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 வந்து சின்ன மேடை தான். தயவு செஞ்சு அங்க நிக்கிறவங்க மேடை கிளம்புங்க. எல்லாரும் தயவு செஞ்சு மேடை விட்டு இறங்குங்க.
கொஞ்சம் கீழே தம்பியா கீழே
மேடை தாங்காத தயவு செஞ்சு இறங்கி விடுங்க.
மேடையில் அதிகமா ஏறாதீங்க,
தம்பிகளா, கொஞ்சம் கொஞ்சம் மேடை விட்டு எல்லாரும் இறங்குங்க. முன்னணி பொறுப்பாளர்கள் முன்னணி பொறுப்பாளர்கள் சிறப்பு விருந்தினர்களை தவிர எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
அதிகமா மேடையில் ஏறாதீங்க,
சிறுத்தராஜா சிறுத்தராஜா இறக்கி விடுங்க எல்லாத்தையும். தம்பி இரணியா இரணியன் எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
மேடையில் அதிகமா ஏறாதீங்க.
தம்பி எல்லாம் இறக்கி விடுங்க. அதாவது சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னணி பொறுப்பாளர் தவிர கொஞ்சம் மேடை தாங்காது, மேடை தாங்காது, மேடை ஆடுது, மேடை ஆடுது. கொஞ்சம் எல்லாரும் கீழே இறங்குங்க, கொஞ்சம் கீழே இறங்குங்க. இப்ப பொறுப்பாளர் தவிர்த்து கொஞ்சம் எல்லாரும் கீழே இறங்குங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கிறவங்க இறங்குங்க.
தயவு செய்து மேடையில் இருக்கக்கூடிய
தயவு செய்து தயவு செய்து மேடையில இருந்து இறங்குங்க, தயவு செய்து
தயவு செய்து மேடை தாங்காது இறங்க. ஏங்க சொல்லிட்டே இருக்க இறங்க.
தயவு செய்து இறங்குங்கப்பா. மேடையில் ஏறவே எதுக்குப்பா? மேடை சொல்றது கொஞ்சம் கேளுங்கய்யா.
நம்முடைய நம்முடைய தலைமை குரு தலைவர், நம்முடைய அங்கீகாரம், நம்முடைய அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முப்பத்தைந்து ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாக, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு அங்கீகாரம் பெற்று அந்த அங்கீகாரத்துடைய வெற்றி விழாவாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
தம்பி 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 கீழே பாருங்க, கீழே இறங்கப்பா, இறங்குப்பா, இங்கிட்டு வாங்கப்பா, முன்னாடி வாங்கப்பா.
இந்த வரலாற்று நிகழ்விற்கு நான்காவது பரிசு பெற்ற அணி ஸ்மாஷர்ஸ் திருநெல்வேலி.
நீங்க ஓரமா நில்லுங்க. ஓரம் ஓரம்.
வெற்றி பெற்ற அணிக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் திருக்கரங்களால் சுழல் கோப்பையும் பதினைந்தாயிரத்துக்குரிய பொருட்களையும் வழங்கி ஊக்கப்படுத்துகிறார்.
நான்காவது இடத்தை பெற்றிருக்கிற சாம்சங் ஸ்மாசஸ் திருநெல்வேலி அணியை சார்ந்த தோழர்களுக்கு உங்கள் சார்பில் இப்போது கோப்பை மற்றும் பொற்கிழி பதினையாயிரம் வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசு எதுப்பா? நான்காவது கோப்பை இது. முதல் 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 பரிசுக்கான கோப்பை இது. முதல் பரிசுக்கான கோப்பையா? பின்னால போங்க, பின்னால போங்க. எது முதல் பரிசுக்கானது? அது முதல். ரெண்டாவது பரிசு எது? கீழே வை. ஆ ஆ அந்த அணியை சேர்ந்தவங்க வெற்றி பெற்றவங்க ஸ்மாஷர் ஸ்மாஷர் திருநெல்வேலி. யாரு ஸ்பான்சர் ஆ சே அமுதன் இதற்கான நன்கொடையாளர். இது என்ன? இது இது இதுல பணம் இருக்கா?
மூன்றாவது பரிசு மூன்றாம் பரிசு எம்டிஎஸ் திருமோகூர்.
மூன்றாம் பரிசு M T Thirumogur Thirumogur M T S Thirumogur. மூன்றாவது பரிசாக இவர் இவர் இல்லை இவர் இல்லை மூன்றாவது மூன்றாவது பரிசாக எமது கட்சியின் அரசியல் அங்கீகார வெற்றி விழாவில் கலந்து கொண்ட திருமோகூர் திருமோகூர் எம்டிஎஸ் வெற்றி பெற்ற திருநெல்வேலி சாம்சஸ் அணிக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக மூன்றாவது போட்டியில் கலந்து கொண்டு இந்த போட்டிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய மாமா திருமோகூர் முருகன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற திருமோகூர் எம்டிஎஸ் அணிக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவது மூன்றாவது அணிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் விஜய் அன்பன் கல்லானை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக இரண்டாவது பரிசு செந்தில் சிசி மதுரை. செந்தில் சிசி மதுரை அணியினர். அடுத்தபடியாக செந்தில் சிசி மதுரை அணியினர் இரண்டாவது பரிசு. நடுவர்கள் இந்த விழா போட்டியை சிறப்பாக நடத்திய நடுவர்கள் தயவு செய்து மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் சிறப்பு செய்ய இருக்கிறார். நடுவர்கள் தயவு செய்து பரிசு பெற்ற அணியினர் மேடையிலிருந்து கீழே இறங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு பெற்ற அணியினர் அடுத்த அணியினருக்கு வழிவிட்டு தயவு செய்து இளம்
தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க எல்லாருமே.
மூன்றாம் பரிசு பெற்ற வீரர்கள் எம் டி எஸ் திருமோகூர் அணியினர் தலைவர் எழுச்சி தமிழருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கான பொற்கிழியுடன் சுழற்கோப்பை வழங்கி தலைவர் எழுச்சி தமிழர் ஊக்கப்படுத்துகிறார். தம்பி இளம்பெரு எழுது இளம்பெரு எழுது வேணும் வேணும்.
இங்க உட்காருங்க பாப்பா, இங்க உட்காருங்க.
மூன்றாவது பரிசினை நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் அன்பன் என்கின்ற கல்லானை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகை வழங்கியிருக்கிறார். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்கிய அணியினர் தயவு செய்து அணியினர். இரண்டாவது பரிசு செந்தில் சிசி மதுரை அணியினர். வெற்றி பெற்ற அணியினர் தயவு செய்து செக்கு செக்கு அடுத்த செக்கு.
வெற்றி பெற்றவங்க கோப்பை கூட வாங்க முடியல, எல்லாம் சுத்தி கட்சிக்காரங்க வர்றீங்க.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் என்கின்ற கல்லாடை அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். இரண்டாவது பரிசு பெற்ற மூன்றாவது பரிசு பெற்ற திருமோகூர் எம்டிஎஸ் அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சுழற்கோப்பை வழங்குகிறார்.
இந்த சிறுத்தை ராஜா எல்லாத்தையும்
வெற்றி பெற்ற அணியினர்
தலைவர் சொன்னார்ல, தலைவர் சொன்னார்ல, ஏறி
இரண்டாவது பரிசு செந்தில் சிசி மதுரை அணியினர். திருமூர் அணி தயவு செஞ்சு மேல விட்டு இறங்க. திருமூர் அணி இறங்குங்க. அடுத்து இரண்டாவது பரிசு செந்தில் சிசி, செந்தில் சிசி மதுரை. கொஞ்சம் மேலே ஒழுங்குபடுத்துங்க தயவு செய்து. இரண்டாவது பரிசு பெற்ற அணியினர் செந்தில் சிசி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் அங்கீகார வெற்றி விழா கிரிக்கெட் போட்டி. இந்த கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது பரிசை பெற்ற செந்தில் சிசி அணியினர் செந்தில் சிசி அணியினருக்கு சுழல் கோப்பையுடன் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான பொற்கிளியை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்குகிறார். இந்த டீமுடைய கேப்டன் நம்ம அபிதா, டீமுடைய தலைவர் செந்தில் சிசி அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சுழற்கோப்பையுடன் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான பொற்கிளி வழங்குகிறார். ரூபாய் ஐம்பதாயிரம் பொற்கிளியை வழங்குபவர்கள் நம்முடைய கட்சியை சேர்ந்த இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரி ரேவதி குமார் வளவன் மற்றும் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அருமை சகோதரர் திலக்ராஜ் அவர்கள். திலக்ராஜ் அவர்கள் ஸ்பான்சர்ஸ் முதல் அனுபவம். திலக்ராஜ் அகரன் அவர்களுக்கு ஸ்பான்சர் செய்த அகரன் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்.
இரண்டாவது போட்டிக்கு பரிசளிப்பு வழங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு இளவல் திலக்ராஜ் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மரியாதை செய்வார்.
திலக்ராஜ் அவர்களுக்கு நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவிப்பார்.
இரண்டாவது பரிசுக்குரிய ஸ்பான்சர் அருமை சகோதரர் திலக்ராஜ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரத்துக்கான பொற்கிளி, அதை ரேவதி குமார் வளவன் அவர்களும் திலக்ராஜ் அவர்களும் இணைந்து வழங்கி இருக்கிறார்கள். ரேவதி குமார் வளவன் அவர்கள் மேடைக்கு வருவோம்.
இந்த பதினைந்து நாட்களுக்கு மேலா மேலாக மதுரையில் நடைபெற்று வெளியூரிலிருந்து தன்னை அர்ப்பணித்த சென்னை வெல் பிபிசிசி அணிக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க, குமார் வளவன் வாங்க.
முதல் பரிசை எங்களுடைய கட்சி அங்கீகார வெற்றி விழாவில் முதல் பரிசை வென்ற சென்னை விஎல்சிசி அணிக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து சென்னை சிசி அணியுடைய கேப்டன் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு
முதல் பரிசு சென்னை விஎல்சிசி அணியினர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய
முதல் பரிசு வென்ற அறிவு அறிவு டீம் மேல வாங்க.
முதல் பரிசு
அறிவு அறிவு அவர்களே,
நம்முடைய வரலாற்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் பொற்கிளி வழங்கி பொற்கிளி வழங்கி சுழல் கோப்பை வழங்குகிறார். இந்த பொற்கிளிக்கு ஸ்பான்சர்
மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அரச முத்துப்பாண்டியன், மதுரை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் கள்ளந்திரி மணிகண்டன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் பரிசு பெற்ற சென்னை விஎல்சிசி அணியினருக்கு நம்முடைய வரலாற்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சுழல் கோப்பை வழங்கி ஊக்கப்படுத்துகிறார். நம்முடைய கட்சியின் அங்கீகார அரசியல் அங்கீகார வெற்றி விழா கிரிக்கெட் போட்டியில் சென்னை விஎல்சிசி அணியினர் முதல் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முதல் பரிசு பெற்ற அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருக்கரங்களால் ரூபாய் ஒரு லட்சம் பொற்கிளியுடன் சுழல் கோப்பை வழங்குகிறார்.
மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அரச முத்துப்பாண்டியன் மற்றும் மதுரை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் கள்ளந்திரி மணிகண்டன் அவர்கள்.
இந்த சிறப்பான கிரிக்கெட் போட்டியில் நடுவராக பங்கெடுத்த நடுவர்கள் தயவு செய்து மேடைக்கு வரவும். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்கிறார், நடுவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். இந்த நடுவர்களுக்கு பாத விடுங்க, நடுவர்கள் வர்றாங்க. கொஞ்சம் பரிசு பெற்ற அணியினர் கொஞ்சம் பரிசு பெற்ற அணியினர் விழா சிறப்பாக நடக்க ஒத்துழைக்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் தம்பி,
நிகழ்ச்சி
சேவபெருமான் சேவரத்னம் இறங்க சொல்லுங்க எல்லாத்தையும்.
இந்த போட்டியின் நடுவராக கலந்து கொண்ட நம்முடைய
நடுவர்கள்
இந்த போட்டிக்கு நடுவராக கலந்து கொண்ட நடுவர் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துகிறார்.
நடுவர்கள் பேரு.
இந்த நிகழ்ச்சியை இருக்காங்க அண்ணன் ஜேம்ஸ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் பொன்னாடை போற்றுகிறார். தம்பி வாங்க. இது ஆட்டம். நடுவர் ஜேம்ஸ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவிக்கிறார். இந்த போட்டியில் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு இளவல் நிரேஷ் அவர்களுக்கு நிரேஷ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் பொன்னாடை போட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். இந்த போட்டியின் நடுவர் அண்ணன் ராஜகுமார் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போட்டி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்.
தற்போது இசைப்பேழை வெளியிடப்படுகிறது. நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இசைப்பேழை வெளியிடுகிறார்.
இந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடைபெற்ற நடுவர் ராஜகுமார் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போட்டி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். இந்த போட்டியை துவக்க நாளில் இருந்து இறுதி நாள் வரையில் எங்களிடம் உயிரின்ற மாற்று சமூகத்தைச் சேர்ந்த எங்களுடைய அன்பு உடன்பிறப்பு அண்ணன் கோகுல் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போட்டி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். அண்ணன் கோகுல் அவர்கள் யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர். இன்று முதல் தன்னை எழுச்சி தமிழர் முன்பு விடுதலை சிறுத்தையாக இணைத்துக் கொண்டு இருக்கிறார்.
அடுத்த நிகழ்வாக வழக்கறிஞர் சரவணன் வெளியிடும் கோட்டையில் ஒரு நாள் கொடிய கொடியேற்றுவோமடா இசைப்பேழை வெளியீட்டு விழா.
பேசி முடிச்சுக்கிட்டோம். அப்புறமா
வழக்கறிஞர் சரவணன் வெளியிடும் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோமடா இசைப்பேழை வெளியீட்டு விழா எழுச்சி தமிழர் அவர்கள் வெளியிடுகிறார்கள். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோமடா இசைப்பேழை வெளியீட்டு விழா எழுச்சி தமிழர் வெளியிடுகிறார் வழக்கறிஞர் சரவணன் தயாரிப்பில்.
தற்போது இசை வெளியீட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கட்சியினுடைய வெற்றி அங்கீகாரத்திற்காக வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வாழ் வழங்க வீரவாள் வழங்கப்படுகிறது.
தொடர் நாயகன் யாரு? தொடர் நாயகன் சந்தோஷ்குமார்.
வழக்கறிஞர் சரவணன் தயாரிப்பில் எழுச்சி தமிழர் அவர்கள் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோமடா இசைப்பேழை வெளியிடுகிறார்.
சென்னை அணியினுடைய கார்த்திக் அவர்கள். இந்த போட்டி தான் இந்த போட்டியினுடைய தொடர் நாயகன் சென்னை விஎல்சிசி அணியினுடைய சந்தோஷ்குமார் அவர்களுக்கு ஆட்ட நாயகன் விருது. நம்முடைய ஆட்ட நாயகன் உண்மையிலே தமிழ்நாட்டில் எங்களுடைய எழுச்சி தமிழர் தான் நிரந்தர ஆட்ட நாயகன். சனாதன சக்திகளுக்கு எதிராக, சாதிய மதவாத சக்திகளுக்கு எதிராக இந்த நாட்டிலே தலைவராக திருப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய எழுச்சி தமிழர் தான் நிரந்தர ஆட்ட நாயகன் என்பதை இந்த மேடையில் அறிவிப்பு செய்கிறோம். அடுத்தபடியாக ஆட்ட நாயகன் அவர்களுக்கு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் விருது வழங்கி பாராட்டுகிறார். தம்பி தம்பி
கோகுல் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
அடுத்தபடியாக எம்டிசி திருமூரனுடைய ஸ்பான்சர் மாமா முருகன் அவர்களுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்படுகிறது. ஆட்ட நாயகன் விருது. இந்த ஆட்டத்தினுடைய ஆட்ட நாயகன் விருது எம்டிஎஸ் திருமூரனுடைய முருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரெண்டு நிமிஷம் வாழ்த்து. இவங்க என்ன
எழுச்சி தமிழருடைய வெற்றியின் மகிழ்ச்சியாக வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அங்கீகாரமாக வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது. வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது. கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்றதற்காக வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது.
தம்பி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரும் விளையாட்டுப் போட்டியை நடத்துவருமான தம்பி சேவரத்னம் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவித்து சால்வை அறிவிக்கிறார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எங்களுடைய மகத்தான மாவட்ட செயலருக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு அரசியல் அங்கீகார வெற்றி விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவிக்கப்படுகிறது.
தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய தலைநிமிர்வு தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய அரசியல் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய அரசியல் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய அரசியல் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய அதிகாரம் தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய வாழ்வுரிமை தலைவர் எழுச்சி தமிழர், நம்முடைய வாழ்வுரிமை நம்முடைய எழுச்சி தமிழர், நம்முடைய அரசியல் அங்கீகாரம் தலைவர் எழுச்சி தமிழர்.
வெற்றி கழகத்தின் சார்பு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்க
வீரவாள் வீரவாள் கொடுக்குறாங்க தம்பி வில்லாபுரம் மகேந்திரன்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அந்த நிர்வாகிகள் எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்க வருகிறார்கள். அனைவரும் வழிவிடவும். வீரவாள் வில்லாபுரம் மகேந்திரன் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு வழங்குகிறார்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், நாளை முதல்வர், நாளை முதல்வர், நாளை முதல்வர், எங்கள் குடும்ப தலைவர், எங்கள் குடும்ப தலைவர், எங்கள் குடும்ப தலைவர்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்க இருக்கிறார்கள். அனைவரும் வழிவிடவும். வெற்றி கழகத்தின் சார்பாக எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்க இருக்கிறார்கள்.
கட்சி அங்கீகாரம் பெற்றதையொட்டி
விஜய் அன்பன் கல்லாணை அவர்கள் நிர்வாகிகளுடன் எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்க.
மதுரை மாவட்டத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பெற்ற இந்த கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்று
முதல் நான்கு இடங்களில் வெற்றி பெற்ற அணியினர் அனைவருக்கும், இந்த விளையாட்டில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை முன்னின்று ஒருங்கிணைத்த சேவகரத்தினம், அகரன், அபி, திருமோகூர் முருகன், சிறுத்தை ராஜா, கோகுல் ஆகிய தோழர்களுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் என்கிற சுடர்மொழி அவர்களுக்கும், ஒளிப்பேழை வெளியிட்ட வழக்கறிஞர் சரவணன் அவர்களுக்கும், பாடலாசிரியர் பிரகாஷ் ஜீவராஜ் ஆகியோருக்கும், கவிஞர் சென்றாயன் அவர்களுக்கும், இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை பொற்கிழி வழங்கிய ஸ்பான்சார் அரச முத்துப்பாண்டியன், கல்லந்திரி மணிகண்டன், ரேவதி குமார் வளவன், அகரம் திலகராஜ், விஜய் அன்பன் கல்லானை, முனைவர் சே அமுதன் மற்றும் அபிமன்யு ஆதிவளவன் ஆகிய தோழர்களுக்கும், வான வேடிக்கைகளுக்கு ஏற்பாடுகளை செய்த சிவகாசி பைக் பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருப்பதால் இந்த அளவிலே எனது வாழ்த்துக்களை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.